Do you believe the Bible is the Word of God? Okay. Do you believe there are any contradictions or mistakes in the Bible?
I believe the whole Bible.
Isaiah was 42 years old when he became king, and he reigned 1 year in Jerusalem. How old was he?
42.
Now, just to make sure that you don't think this is a different one, I'm going to make you read the whole thing. His mother's name was?
Athaliah.
Athaliah.
Okay.
The granddaughter of who?
Omri.
Omri. This is in 2 Chronicles, right? Now, we go to 2 Kings. Isaiah was 22 years old when he became king, and he reigned 1 year in Jerusalem, same 1 year. What's his mother's name?
That's, yeah.
The granddaughter of who?
Omri. That's the same, yeah?
That's the same. So how can he be 22 and 42?
Okay, they made mistakes.
Okay, so now there are mistakes in the Bible.
Okay, Everybody made mistakes.
Not God.
And
Not God.
இந்த நபர் என்ன சொல்கிறாரு? ஒரு அதிகாரத்தில் ஒரு ராஜாவினுடைய வயது 42ஆக இருக்குது, அடுத்த அதிகாரத்தில் 22ஆக இருக்குது. இந்த அப்பா அம்மாவோட பெயர் அந்த அப்பா அம்மாவோட பெயர் சேமாக இருக்குது. ஆனால் எந்த வருடம்ன்றதை இவர் சொல்லலை. அதனால இந்த பைபிள் மிஸ்டேக்காக இருக்குது, இந்த பைபிள் பொய், இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறாரு இந்த முஸ்லீம் நபர். நாங்கள் இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை இருக்கட்டும், அவர் இல்லாதே போட்டோம், கடவுளாக இருக்காது இருக்கட்டும், பைபிள் பொய்யா இருக்கட்டும், 1008 மிஸ்டேக் இருக்கட்டும், ரைட்டு, ஏற்றுக்கிறோம். கிறிஸ்தவர்களாகி நாங்கள் ஏற்றுக்கிறோம், காலகாலமாக கிறிஸ்தவர்களாகி நாங்கள் ஏற்றுக்கிறோம், லட்சக்கணக்கில் பிரசங்கம் பண்ணுறவங்களை நான் ஏற்றுக்கிறோம். என்ன பிரசங்கம் கேட்டவங்களை கேட்டுக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதில் மிஸ்டேக் தான் இருக்குது, நாங்கள் ஏற்றுக்கிறோம். இந்த மாதிரி பைபிளை பொய்யாக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் நோக்கம் இவங்களுடைய. சரி, பைபிள் பொய், இயேசு கிறிஸ்து பொய், அவர் சிலுவையில் மரிக்கல, உயிர்த்தெழவில்லை, வாரி நாள் அடிப்படையில் 40 நாள் உபவாசம் இல்லை, எதுவுமே இல்லை, நாங்கள் ஒத்துக்கிறோம். என்ன எங்கள் இதெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து christian எழுதிக்குது. நாங்கள் வேறு வேறு மதத்தினர் இல்லை, பைபிள் படிக்காதவங்க இல்லை. என்ன இந்த உலகத்தில் நாங்களும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம், எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், ஹிந்து முஸ்லீம் christian எல்லாரையும். இருந்தாலும் நபரே, முஸ்லீம் நபரே, நீங்கள் சொல்கிறது நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவர் கடவுள் இல்லை, பைபிள் பொய்ன்றதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் உங்களுடைய குரான்லேருந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ஒரு மனிதனுக்கு தேவையான கொள்கை கோட்பாடு ஏதோ கையாண்டா இந்த உலகத்தில் வியாதி இல்லாத வறுமை இல்லாத வாழலான்றதை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். குரான் உண்மை நாங்கள் ஏற்றுக்கிறோம். முகமது நபி தான் உண்மையான கடவுள், அல்லாஹ் தான் உங்களுடைய கடவுளை ஏற்றுக்கிறோம். அல்லாஹ் கடவுள், நாங்களும் உங்களை போல ஒரு குல்லா போட்டுக்கிறோம், ஏற்றுக்கிறோங்க. நீங்கள் சொல்கிறது அப்படியே ஏற்றுக்கிறோம். உங்களுடைய குரான்லேருந்து, உங்களுடைய மத புத்தகமாகிய குரான்லேருந்து ஒரு மனித வாழ்வியல் கோட்பாடை சொல்லுங்க. இந்த கல்வி கோட்பாடு இங்கே இருக்குதுப்பா, நீ கற்கும் கல்வி முக்கியத்துவப்படுத்தி இந்த குரானில் இருக்குது. ஆரோக்கிய வாழ்க்கைக்கு வழி இந்த குரானில் இருக்குது. வாழ்க்கை கோட்பாடு இந்த குரானில் இருக்குது. சொல்லுங்கய்யா. பைபிளில் இந்த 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 ராஜாவுக்கு இந்த 42 வயசு, அந்த ராஜா அந்த இடத்துல 22 வயசு, அது பொய்யாவே இருக்கட்டும். எந்த வருஷம்னு சொல்லலை. அதாவது ஒரே மாதிரி தாத்தா பாட்டி அப்பா பேர்லாம் வரும். எத்தனையோ வருஷங்களை கடந்து இதெல்லாம் அவங்க ஹிஸ்ட்ரி எழுதி வச்சுக்கிறாங்க. அது மாறி மாறி வரும், ஒரே மாதிரி வரும். இந்த ராஜா இது ஒரே பேராக இருக்கும் அந்த ராஜாவுக்கு. இந்த ஒரு ராஜா இந்த 42 வந்துக்கலாம், மற்றொரு ராஜா 22 வயசில் வந்துருக்கலாம். பேர்கள் ஒன்றா இருக்கும், அம்மா அப்பா அம்மாவுடைய பேர்கள் ஒன்றா இருக்கும். இந்த முஸ்லீம் நபர்களுக்கு பைபிளை பொய்யாக்கணும். இருக்கட்டும் இருக்கட்டும் ஐயா. குரான்லேருந்து என்ன நல்லது விஷயத்த சொன்ன இது வரைக்கும்? உங்கள் முஸ்லீம்கள் யாரும் வந்து ஏழையே இல்லையா? எல்லாம் கோடீஸ்வரனா? பேங்க் பேலன்ஸ் நிறைஞ்சி வழிதான் உங்களுக்கு? இல்லை முஸ்லீம்ஸ் யாரும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்றது இல்லையா? அட்மிட் ஆகிறது இல்லையா? ஹாஸ்பிட்டலில் மறிக்கிறது இல்லையா? முஸ்லீம்களுக்கு கிட்னி ஃபெயில் ஆகிறது இல்லையா? முஸ்லீம்களுக்கு ஹார்ட் ஃபெயில் ஆகிறது இல்லையா? முஸ்லீமில் வந்து முடவன் குருட எவனும் இல்லையா? முஸ்லீமில் யாரும் பிச்சை எடுக்கிறது இல்லையா? முஸ்லீமை போய் பாரு, அந்த மசூதி முன்னால் போய் எத்தனை பிச்சைக்காரங்கிறான். நண்பரே, இந்த பைபிள் தான் ஒரே வாழ்வியல் புத்தகம். அந்த பைபிள் வசனத்தில் வாழ்வியல் கோட்பாடு, வாழ்க்கை வழிமுறைகள், வாழ்க்கை வரைபடம் எல்லாம் மறைஞ்சிருக்குது. அதுதான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லின்னு இருக்கேன். இந்த பைபிளை மொழி மாற்றம் செய்து தான் இந்த குரான் எழுதின்னு இருக்காங்க. இல்லை வர கதை தான் அதில் இருக்குது. இந்த முஸ்லீம் நபருக்கு அதுக்கு தெரியாது, முஸ்லீம் நபருக்கு அது தெரியாது. இவர் ஒரு மத அடையாளத்தோடு சுத்துறாரு. முஸ்லீம் என்ன தாடி வச்சுக்கணும், ஒரு குல்லா போட்டுக்கணும், ஜிப்பா போட்டுக்கணும், நண்பரே, இந்த உலகத்தில் வாழறதுக்கு வேஷம் தேவை கிடையாது. ஆரோக்கியத்தின் அடிப்படையில் இந்த உலகத்தில் நம்ம வாழணும். ஆரோக்கியத்துக்கு தேவையான நம்ம கடைபிடிக்கணும். இந்த சரீரத்துக்கு எது சரியோ அதை தான் செய்யணும். நீ மதத்தை அடையாளத்தோடு வாழ முடியாது. மத அடிப்படை விஷயம் மனிதனுக்கு வாழ்க்கை அடிப்படைக்கு மத அடிப்படை என்ன சொல்லுது, அதுதான் இங்கே ஆராய வேண்டிய விஷயம். இதுதான் நம்ம மக்களுக்கு அறிவிக்க வேண்டிய விஷயம். அதனால் நம்ம செழிப்பான வாழ்க்கை வாழறதுக்கு என்ன வழி, பேங்க் பேலன்ஸோடு வாழறதுக்கு என்ன வழி, பண பற்றாக்குறை இல்லாத வாழறதுக்கு என்ன வழி, அதை தான் இங்கே 4 பேருக்கு சொல்லணும். நம்முடைய உறுப்புகள் செயலிழக்காத இருக்கிறதுக்கு என்ன வழி, கண் பார்வை குறையாத இருக்கிறதுக்கு என்ன வழி, வாயிலுக்கிற பல்லு விழாத இருக்கிறதுக்கு என்ன வழி, கால்கள் தள்ளாடாத இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை தான் இந்த நம்ம கடைபிடித்து எதிர்காலத்துக்கு நம்ம அறிவிக்கிற வழியை. ஏசு பொய், பைபிள் பொய். பைபிளில் இருக்கிறது தான் குரானில் இருக்குது தம்பி. தம்பி, பைபிளில் இருக்கிறது தான் குரானில் இருக்குது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோ, அதை நல்லா புரிஞ்சுக்கோ, அதை கடைபிடி, பைபிளை கடைபிடி, பைபிள் கொள்கை கோட்பாடுகளை கடைபிடி, பைபிள் சீக்கிரம் சேனலை பார், அப்போ உயிர் பிழைப்பாய். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.